Hello friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to JJ jb samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் கருப்பு உளுந்தை வச்சு தாங்க உங்களுக்கு நான் ஒரு gravy ஐட்டம் செஞ்சு காட்ட போகிறேன். இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியும் கூடங்க. இந்த கருப்பு உளுந்தை பற்றி சொல்லவே வேண்டாம், நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப வலிமை தரக்கூடியது, எலும்புக்கெல்லாம் ரொம்பவே நல்லதுங்க. ஸோ அந்த ஒரு கருப்பு உளுந்தை வச்சு தான் இன்றைக்கி நான் ஒரு அருமையான gravy செஞ்சு காட்ட போகிறேன். இது சப்பாத்தி, நான், ரொட்டியோட சேர்த்து சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நான் செஞ்சு காட்ட போகிறது Dal makhani. அது எப்படி செய்யலாம்னு இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த Dal makhani செய்கிறதுக்கு நான் கருப்பு உளுந்து முழு உளுந்து எடுத்திருக்கேங்க. இதை வந்து நான் ஒரு கப் அளவு எடுத்திருக்கேன். நான் இதோட அரை கப் வந்து ராஜ்மாவும் சேர்த்துக்கிறேங்க. அதையும் சேர்த்துட்டு கிட்டத்தட்ட இதை நம்ம வந்து ஒரு 6லேருந்து 7 மணி நேரம் நல்லாவே ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மார்னிங் செய்கிறதா இருந்தால் நைட்டே ஊற போட்டிருக்கேன். இதே நைட்டுக்கு தேவைன்னா மார்னிங்கே எடுத்து இதை ஊற போட்டுடலாம். ஏன்னா பயிர் வகையில் எப்பவுமே 7-8 மணி நேரம் நல்லா ஊற வச்சிடணும். அப்போ தான் இது சீக்கிரமாகவும் வேகும். இப்போ நான் கிட்டத்தட்ட ஒரு 7 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இப்போ பயிர் நல்லா ஊறி பாருங்க, ராஜ்மா கூட எவ்வளோ பெருசாக வந்திருக்குண்டு. இப்போ நம்ம இதை குக்கரில் போட்டு வேக வச்சிடலாம். இப்போ நான் இதை குக்கரில் போட்டுட்டு நமக்கு தேவையான அளவு தண்ணி, கொஞ்சமாக உப்பும் நான் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இதை நான் வந்து ஒரு 4-5 விசிலுக்கு நல்லாவே வந்து நான் வேக வச்சு எடுத்துக்கிறேன். இப்போ இந்த பயிர் ரெண்டையுமே வந்து ஒரு 4-5 விசிலுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டேங்க. இப்போ பயிர் நல்லா வெந்துருச்சு. இந்த உளுந்து வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், அதனால நல்லாவே வேக வச்சு எடுத்துக்கிறேங்க. உங்கள்கிட்ட மத்து இருந்தால் இன்னும் கொஞ்சம் கூட நல்லா இதை மசிச்சு விட்டுக்கிறேங்க. இப்போ என்கிட்ட மத்து இல்லை, அதனால நான் ஸ்பூனெல்லாம் நல்லா நான் மசிச்சு விட்டுக்கிறேன். இப்போ நான் ஒரு கடாயில் வந்து பட்டர் போட்டுக்கிறேங்க. நான் பட்டர் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு இந்த பட்டர் சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதையும் நான் இதோட சேர்த்துறேன். சேர்த்துட்டு இதை லைட்டாக வதக்கி விடுங்க. அந்த வெங்காயத்தோட கலர் சேஞ்ச் ஆனாலே மட்டும் போதும், ரொம்ப நேரம் வதக்கணும் அவசியம் இல்லைங்க. இதோட 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு நான் போட்டுக்கிறேன். அதையும் போட்டுட்டு இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை நல்லா வதக்கி விடுங்க. கூடவே வந்து 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேங்க. காரத்துக்கு நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். நான் சேர்த்துக்கிற காஷ்மீர் மிளகாத்தூள் 1/2 டேபிள் ஸ்பூன் அளவு ஜீரகத்தூளும் சேர்த்துக்கிறேங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விடுங்க. நான் நல்லா பழுத்த தக்காளியாக 2 தக்காளி எடுத்திருக்கேங்க. இப்போ நான் அதை அரைச்சி எடுத்திருக்கேன். அந்த தக்காளி விழுதையும் நம்ம இதோட சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விடுங்க. இந்த மசாலா வாசனைலாம் போனோடனே நம்ம வேக வச்சிருக்கிற உளுந்தையும் இதோட நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த gravy கிட்டத்தட்ட ஒரு 7-8 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டுங்க. இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டு நம்மளுக்கு உப்பு போதுமாண்டு செக் பண்ணி பார்த்துக்கிறோங்க. தேவை இருந்தால் கொஞ்சம் இன்னும் உப்பு சேர்த்துக்கிறோங்க. இப்போ எனக்கு இது உப்பு கொஞ்சம் பத்தாது, அதனால இன்னும் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இது நல்லா கொதிக்க விடுங்க. அப்புறம் ஒரு 7-8 நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா கொதிச்சு வருது. அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க. பிடிச்சிருந்தா மறந்துடாம லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இதோட ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவு நான் ஃப்ரெஷ் க்ரீமும் சேர்த்துக்கிறேன். ஏன்னா ஃப்ரெஷ் க்ரீம் சேர்க்கும் போது ரொம்ப ரிச்சான டேஸ்ட் கொடுக்கும், அதுக்காக நான் சேர்த்துக்கிறேன். இதோட லாஸ்ட்டாக வந்து ஒரு 1 டேபிள் ஸ்பூன் அளவு பட்டரும் சேர்த்துக்கிறேங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வாங்க நம்ம சர்வ் பண்ண ஆரம்பிக்கலாம். இப்போ ரொம்ப ரொம்ப டேஸ்டான ஹெல்த்தியான Dal makhani ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த கருப்பு உளுந்து நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லது, நம்ம போன்ஸ் நல்லா ஸ்ட்ராங் ஆகக்கூடியது. ஸோ நம்ம இதை வந்து gravy டைப்பில் எடுத்துக்கிட்டு நம்ம சப்பாத்தியோட சேர்த்து சாப்பிடும்போது சப்பாத்திக்கு கிரேவியும் ஆயிடுச்சு, நம்ம உடம்புக்கு வந்து ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டை எடுத்த மாதிரியும் ஆயிடுச்சுங்க. ஸோ நீங்களும் அடிக்கடி இந்த Dal makhani செஞ்சு கொடுங்க, உங்கள் குழந்தைகளுக்கு ரொம்பவே இது நல்லது. நம்மளும் ஆரோக்கியமாக இருப்போம், நம்ம குழந்தைகளும் நல்லா ஆரோக்கியமாக வளர்க்குவோம் ஃப்ரெண்ட்ஸ்.